ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமி சந்நிதத்தாம் சதாம் ஹிருதி. நான் காஞ்சிபுரத்திலிருந்து மாலதி ராகவன் உங்களோட ஸ்ரீஸ்துதி பற்றி ஒரு சிற முன்னுரையை உங்களுக்கு எடுத்து சொல்ல வந்திருக்கேன். இந்த முன்னுரையை நம்ம கேட்ட பிறகு நமக்கு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சா ஒவ்வொரு பாசுரத்துக்கும் அப்புறம் வியாக்கியானங்களை பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு ஸ்ரீஸ்துதியினுடைய முன்னுரையை பார்க்கலாம். ஸ்ரீஸ்துதி சுவாமி தேசிகன் ஏம் பெருமானுடைய தேவியான பெரிய பிராட்டி, பூமி பிராட்டி, நீலாத் பிராட்டி இந்த மூவரையும் பற்றி ஸ்ரீஸ்துதி, பூஸ்துதி, கோதாஸ்துதின்னு அடுத்தடுத்தடுத்த அற்புதமான மூன்று பிரபந்தங்களை எழுதியிருக்கிறார் இந்த தேசிக பிரபந்தத்தில். இதில் எம்பெருமானுடைய திருமார்பை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியாத பட்ட மகிழ்ச்சியானவள் யாரு? எம் பிராட்டி. அவள் சேத்தனர்களுக்காக எம்பெருமானிடம் பரிந்து பேசுகிறா. ஒரு தாய் தந்தை கிட்ட பரிந்து பேசுவாள்ல, குழந்தைய பாவ ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டா, இதுக்காக என்ன இவ்வளோ மிரட்டுறீங்க அப்படின்ற மாதிரி பரிந்து பேசக்கூடியவள் அவள். நமக்காக எம்பெருமானுடன் சேர்ந்து எப்பொழுதும் உபாயமாய், நமக்கு உபாயமாய் மோட்சத்தில் அவனுடன் இருந்து பயணிக்கும் பயனாய் நமக்கு பெரிய பிராட்டியை அனுசந்தானிக்கும் இந்த சோஸ்திரம் தான் இந்த ஸ்ரீஸ்துதி. இந்த ஸ்ரீஸ்துதி பெரிய பிராட்டிக்காக, அதாவது தாயாருக்காக தேசிகர் நமக்கெல்லாம் அருளி செய்திருக்கிறார். 25 ஸ்லோகங்கள் கொண்டது இது. இந்த சோஸ்திரத்தை நாம் தினமும் அனுசந்தித்தால் சந்தானம், சம்பத் முதலிய இம்மை செல்வங்கள், இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்களும் கரையும். நம் பிராட்டியின் திருவருளால் நம்ம மென்மேலும் மோட்சத்தையும் அடையலாம். மோட்சம் என்ற அழியாத மறுமை செல்வத்தை வழிகாட்ட இந்த சோஸ்திரம் மிகவும். இந்த சோஸ்திரத்தில், இந்த பிரபந்தத்தில் 25 ஸ்லோகங்கள் இருக்கு. முதல் 12 ஸ்லோகங்கள், பின்னாடி 12 ஸ்லோகம், இது ரெண்டுமே அவளுடைய பெரிய பிராட்டினுடைய பெருமையை பேசக்கூடிய ஸ்லோகங்கள். நடுவில் ஒரு 13வது ஸ்லோகம்னு ஒன்று இருக்கு பாருங்க. அந்த ஸ்லோகத்தில் விஷ்ணு புராணத்தில் எப்படி உள்ளபடி பெரிய பிராட்டியை சர்வலோகேஸ்வரியாக பட்டாபிஷேகம் செய்த பெருமை இதில் மிக அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த சோஸ்திரத்தில் உங்கள் கையில் புஸ்தகம் இருந்தால் அதெல்லாம் இதை நோட் பண்ணிக்கோங்க. முதல் ஸ்லோகம் பாருங்க. முதல்ல பிராட்டிய சரணம் அடையணுமாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஸ்லோகத்தில் அவளை துதிக்கணும், அவளை துதித்து அவளுடைய பெருமைகளை பாடணும். மூன்றாவது ஸ்லோகத்தில் பிராட்டியை துதிப்பவனுக்கு அவள் என்ன பெருமையெல்லாம் கொடுக்கறான்றத கொடுத்துருக்கா.
நாலாவது ஸ்லோகத்துல பகவானை பரதேவதையாக காட்டும் உரிமையை கொடுக்கறா. அவ தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ஐந்தாவது ஸ்லோகத்துல பிராட்டி, பெரிய பிராட்டி தாயார் எங்கெங்கெல்லாம் உறையும் இடங்கள். ஆறாவது ஸ்லோகத்துல பிரபத்தியில் தம்பதியர்கள் இருவருமே இழக்காதல். நம்ம பிரபத்தி பண்ணும் பொழுது பெருமாளை மட்டும் பண்ணோம்னு நினைக்கக்கூடாது, கூட சேர்ந்து தாயாரையும் தான் பண்ணிடும். அதான் ஸ்ரீவத்சன் அப்படின்னு சொல்றார். அதாவது தாயாரையும் சேர்த்து தான் பண்றோம். இருவருமே புரியும் சதுரங்க லீலைகள். என்னென்ன சதுரங்கன்னா என்ன? ஒன்று இவ ஜெயிக்கணும், இல்லை அவ ஜெயிக்கணும். அவ ரெண்டு பேருமே ஜெயிச்சா நம்ம தானே ஜெயிச்சோன்னு அர்த்தம். அதான் ரெண்டு பேருமே லீலை புரிவா, ஆனால் கடைசியில நமக்கு தான் ஆட்கொள்வா. அதுக்கடுத்தது எட்டாவது ஸ்லோகத்துல அவளுடைய திருநாமங்கள் மோட்சத்திற்கு எப்படியெல்லாம் வழிகாட்டுறான். ஒன்பதாவது பாசுரத்துல ரெண்டு பேருமே பரம்பொருளா நமக்கு இருக்கா, ரெண்டு பேருமே பரம்பொருள். ஆனா அந்த முதல் பெருமாளுன்ற பரம்பொருளை அடையறதுக்கு தாயார் நமக்கு கை காட்டி விடுறா வா அப்படின்னு சொல்லிட்டு. தாயாருடைய அனுகிரகம் இருந்தா ஈஸியா பெருமாளை சேவிச்சிடலாம். அதுதான் இது. அதுக்கு அடுத்தது வந்து அவளுடைய ரெண்டு பேருக்கு இருக்கிற கருத்து ஒற்றுமை. என்ன பண்றா? பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைக்கிறார், ஆனா தாயார் அனுகிரகம் பண்ணிடுங்கோ அப்படின்னு சொல்றார். அவர் பண்ணதான் போறார், இவ பண்ணிடுங்கோ அப்படின்னு சொல்றா. அந்த ஒற்றுமை. அவளது சங்கல்பத்தின் பெருமை. அவ என்ன சங்கல்பிச்சினார் நல்லதுதான் செய்வா நமக்கு. அதாவது நம்ம கேட்கறது எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டா, ஆராய்ந்து அருதான் கொடுப்பா நமக்கு, எது வேணுமோ அதை கொடுப்பா. 13வது பாசுரம் தான் சொன்ன சர்வேஸ்வரியா பட்டாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு அடுத்தது 14வது, தேவர்கள் இழந்த செல்வத்தை அவள் அருளால் பெற்றமை. இப்போ அவளுடைய பெருமையை பாடக்கூடியது. தேவர்கள் தன்னுடைய செல்வத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டா அதை இவளுடைய அருமையால கொடுக்கிறா. இதை 15வது ஸ்லோகம் பாருங்க. அவள் கடாட்சம் எப்படியெல்லாம் இருக்குது. 16, அவள் திருவருளால் எவ்வழியாயினும் செல்வம் குவிதல். அதாவது அவள் நினைச்சா எப்படி வந்தாலும் செல்வம் வந்துடும். ஒண்ணுமே இல்லாத ஒரு ஏழை கூட அவளுடைய அருள் இருந்தா நல்ல செல்வத்துடன் நல்ல நிலையோட இருக்க முடியுன்றது தான் இந்த 16வது பாசுரம். 17வது பாசுரத்துல அவள் அருளால் பெரிய பெரிய ஸ்தானங்களை பெறுதல். அதாவது பெரிய பெரிய பதவிகள், பெரிய பெரிய பெயர்கள் எது வேணாலும் பெறலாம். 17வது ஸ்லோகத்தை நம்ம பாசுரம் சேவிச்சாம். 18, மோட்சத்திற்கு அவள் அருள் இன்றியமையாமை. நம்ம மோட்சம் போகணும்னா இல்லை இல்லை நான் பெருமாளை மட்டும் சேவிச்சுக்கிறேன் தாயார் வேணாம்னு சொல்லக்கூடாது. தாயார் மூலமாக தான் பெருமாளை சேவிக்கணும். ஸோ அவளுடைய அருள் எவ்வளவு முக்கியமானது. 19, பிரபன்னர்கள் சாஸ்திர விதிமுறைகள் மீறாமை. அதாவது பெரிய பெரிய பண்டிதர்கள்லாம் எப்படி சாஸ்திரங்கள்லாம் மீறாம தன்னுடைய கர்ம காரியங்கள், பக்தி யோகம், ஞான யோகம் இதில் இருக்கணும்னு சொல்றது. அதுக்கு அடுத்தது அவளை பற்றினவர்களை மோட்சத்தை பெறுதல். கட்டாயம் மோட்சம் உண்டு. நீ வந்து என்னை பற்றினாலும் சரி பற்றாட்டாலும் சரி உனக்கு மோட்சம் உண்டு. நீ பற்றினா உனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் கொடுக்க போற, எப்படி இருந்தாலும் கொடுப்பா. ஆனாலும் அவளை பற்றும் பொழுது நம்ம அவளுடைய வழி ஈஸியாகும் போகிறதுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து அவள் கட்டாட்சத்தை பிராப்தல். அவளுடைய கட்டாட்சம், உன்னுடைய கடைக்கண் பார்வையை என் பக்கம் திருப்புமா அப்படின்னு சொல்லி அவளுடைய கடாட்சத்தை கேட்கறது தான் 21வது பாசுரம். 22வது பாசுரம் அவள் அருளால் பிரப்பன்னர்கள் உயரிய மனநிலை அடைதல். அதாவது நம்ம எந்த மனசோட இருந்தாலும் சரி அவளை சேவிக்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு எனர்ஜி, ஒரு கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, 23வது பாசுரம் நமக்கு செய்த அனுகிரகம் ஆகியவற்றை விளக்கி பேசுதல். அதாவது ஒருத்தரை பத்தி பேசும் பொழுது அவ நமக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கா, அனுகிரகத்தை பண்ணியிருக்கான்னு சொல்றது. 24வதுல அவள் பெருமைகளை பொதிந்து தியான ஸ்லோகத்தையும் அருள செய்யணும். அவளுடைய பாடல்கள் அவளுடைய தியான ஸ்லோகம், அதுதான் 24வது ஸ்லோகம். 25வது ஸ்லோகம் சகல பாப்பங்களும் கழிந்து மோட்சம் வரை எல்லா நலன்களையும் பெறுதல். அதாவது நமக்கு எவ்வளோ பாவங்கள் பண்ணியிருப்போம், பிராட்டியினுடைய அருளால எல்லா பாவங்களும் கலைந்து மோட்சத்திற்கு நம்ம போறோம். இதுதான் இந்த பிரபந்தத்துக்கே ஒரு தலை கட்டுகிறார் தேசிகன். அதனால இந்த பாசுரங்களை நம்ம டெய்லி சேவிச்சதால இத்தனை பலன்கள் உண்டு. இதுக்கு மேல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாசுரங்களும் அர்த்தத்தோட பார்க்கலாம். இந்த சோஸ்திரத்துல, இந்த ஸ்ரீஸ்துதியில பெரிய பிராட்டினுடைய ஸ்வரூபம், திருமேனி, திருக்கல்யாண குணங்கள், விபவம், ஐஸ்வர்யம் ஆகிய ஐந்தையும் அழகாக விளக்கி விளக்கி சொல்லியிருக்கிறார். அதனால இந்த சோஸ்திரங்களை நம்ம கட்டாயம் டெய்லி பாராயணம் பண்ண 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 நம்ம ஆற்றுல, நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல, நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால ஸ்ரீஸ்துதியை கட்டாயம் நம்ம சேவிக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.